அனைவருக்கும் எனது அன்பு கலந்த வணக்கங்கள். நான் உங்கள் astro Chinnadurai, பிலிமிசை கூத்தூர், பெரம்பலூர் மாவட்டம். ரேவதி நட்சத்திர பலன். பொதுவாக ஜோதிட சாஸ்திரத்தில் 27 நட்சத்திரங்கள் இருக்குது. இந்த 27 நட்சத்திரத்தில் தான் எல்லாரும் இந்த 27 நட்சத்திரத்தில் தான் பிறந்திருப்போம், ஏதாவது ஒரு நட்சத்திரத்தில். இந்த 27 நட்சத்திரமும் 9 கிரகத்துக்குள்ள அடக்கம். அதாவது ஒரு கிரகத்துக்கு 3 நட்சத்திரம் வீதம் 27 நட்சத்திரம் சொல்லப்பட்டிருக்கிறது. நம்ம பிறக்கும் பொழுது இந்த 9 கிரகமும் 27 நட்சத்திரத்தில் ஏதாவது ஒரு நட்சத்திரத்தில் தான் பயணம் செஞ்சிட்டு இருக்கோம். அந்த வரிசையில் பார்த்தீங்கன்னா சந்திரன் உடல்காரகன், மனோகாரகன் என்று சொல்லக்கூடிய சந்திரன் எந்த நட்சத்திரத்தில் இருக்கோ அது நம்ம பிறக்கும் பொழுது அதுதான் நம்மளுடைய ஜென்ம நட்சத்திரம். நம்ம பிறக்கும் பொழுது சந்திரன் எந்த நட்சத்திரத்தில் இருக்கோ அதுதான் நம்மளுடைய ஜென்ம நட்சத்திரம். அது கடைசி வரை மாறாது. அந்த நட்சத்திரத்தை வச்சு தான் ராசி கணக்கிடப்படுகிறது. ராசியை வச்சு தான் குரு பெயர்ச்சி, சனி பெயர்ச்சி அது போன்ற அனைத்து விதமான பலன்களும் தீர்மானிக்கப்படுகிறது. அதை விட வாழ்க்கையில் பெரிய மாற்றத்தை தரக்கூடிய தசாபுத்தி தீர்மானிக்கிறதுக்கும் இந்த ஜென்ம நட்சத்திரம் தான் பயன்படுகிறது. உதாரணத்துக்கு ஒருத்தர் அனுச நட்சத்திரத்தில் பிறக்கிறாருன்னு வச்சுக்குவோம். அவருடைய அந்த அனுச நட்சத்திரத்துடைய கிரகம் யாரு? சனி. அப்போ அவருக்கு முதல்ல வரக்கூடிய திசை பார்த்தீங்கன்னா சனி திசை, அடுத்தது புதன் திசை, அடுத்தது கேது திசை, இப்படி தான் வரும். ஆக இப்படிப்பட்ட சிறப்பு வாய்ந்த ஜென்ம நட்சத்திரம், அதாவது அவர் ஒருத்தருக்கு ஜென்ம நட்சத்திரம் எவ்வளவு முக்கியம். அந்த வரிசையில் பார்த்தீங்கன்னா ஒருத்தர் ரேவதி நட்சத்திரத்தில் பிறக்கிறார் அப்படின்னா அவருடைய பொதுவான குணநலன்கள் என்ன, அந்த அவர் எந்தெந்த விஷயங்களில் கவனமாக இருக்க வேண்டும், எந்தெந்த விஷயங்களில் துணிஞ்சு செய்யலாம், ஏன்னா அதை வாழ்க்கை முழுவதும் அதிர்ஷ்டகர மனிதராகவும் வெற்றிகர மனிதராகவும் வாழ்வதற்கான வழிபாடுகள் என்ன, பரிகாரங்கள்லாம் என்ன என்பதையெல்லாம் பற்றி இந்த காணொலியிலே பார்ப்போம். இதுபோன்று தொடர்ந்து ஜோதிட தகவல்களை பெறவும் Tamil மாத ராசி பலன்களை தெரிந்து கொள்ளவும் நமது சேனல் astro Chinnadurai சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள், லைக் பண்ணுங்கள், நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். அதாவது பார்த்தீங்கன்னா ரேவதி நட்சத்திரம் புதனுடைய நட்சத்திரம். இந்த புதன் நீச்சமாகிறது இந்த ரேவதி நட்சத்திரத்தில் தான். அதாவது தன்னுடைய சொந்த நட்சத்திரத்திலே நீச்சமாகக்கூடிய ஒரு கிரகம் எதுன்னா புதன். அது இந்த ரேவதி நட்சத்திரத்தில் தான். மீன ராசியில் வரும். மீன ராசி வந்து குருவுடைய ராசி. மீன ராசியில் வரக்கூடியது கடைசி காலச்சக்கரத்து கடைசி ராசி, கடைசி நட்சத்திரம். இந்த ரேவதி நட்சத்திரத்துடைய சிம்பிள் பார்த்தீங்கன்னா மீன் உருவம். அதாவது சேர சோழ பாண்டியர்கள் மன்னர்கள் இருந்தாங்க இல்லையா, அதில் வந்து பாண்டியருடைய கொடியில் இருக்கக்கூடியது இந்த மீன் உருவம். இந்த பாண்டிய நாட்டுக்கும் ரேவதி நட்சத்திரத்துக்கும் நிறைய தொடர்பு இருக்குது. அதாவது வீரத்திற்கும் இந்த ரேவதி நட்சத்திரத்துக்கும் நிறைய தொடர்பு இருக்குது. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா ஏன் அப்படின்னா மதுரை வீரன், மாசாணி அம்மன், அதே போல் பார்த்தீங்கன்னா சனீஸ்வரன், பத்து தலை ராவன், தேவர்களுக்கு எப்படி சிற்பி இருக்கார் விஸ்வகர்மா, அதே போல் அசுரர்களுக்கு சிற்பி உண்டு. அசுரர்களுடைய சிற்பி மாயன் பிறந்தது இந்த ரேவதி நட்சத்திரத்தில் தான். அபிமன்யு பிறந்தது இந்த ரேவதி நட்சத்திரத்தில் தான். ஆக வீரத்திற்கும் இந்த ரேவதி நட்சத்திரத்துக்கும் நிறைய தொடர்பு இருக்குது. அதே போல் மதுரைக்கும் இந்த மதுரை தலைநகரமாக ஆண்டார் இல்லையா பாண்டியர். அதனால் இந்த மதுரைக்கும் இதுக்கும் நிறைய தொடர்பு இருக்குது. ரேவதி நட்சத்திரத்துக்கும் ஒரு முறையாவது ரேவதி நட்சத்திரக்காரவங்க மதுரை மண்ணை மிதிக்கணும். அங்கே இருக்கிற பாண்டிமணியோ மதுரை மீனாட்சி அம்மனையோ அங்கே இருக்கிற கோயில்களை சென்று வீரமிக்க கோயிலாக இருந்தால் கூட போய் சென்று வழிபாடு செய்வது இவர்களுக்கு சிறப்பை தரும் இந்த ரேவதி நட்சத்திரத்தை பொறுத்த வரைக்கும். அதே போல் இந்த நட்சத்திரத்துடைய மரம் அப்படின்னா அதை இலுப்ப மரம். இந்த நட்சத்திரத்துடைய பட்சினா வள்ளூர். அதே போல் பார்த்திங்கன்னா இந்த ரேவதி நட்சத்திரத்துடைய தேவதை யார் அப்படின்னா சனி தான். சனி தான் இந்த நட்சத்திரத்தில் பிறந்தவர். அதுதான் அவர் தான் இந்த நட்சத்திரத்துடைய தேவதையாகவும் வரக்கூடியவர். அதே போல் பார்த்திங்கன்னா பெண் யானையை சொல்லக்கூடிய இதோடைய மிருகம். இந்த ரேவதி நட்சத்திரத்தை பொறுத்த வரைக்கும் அழகானவர்களாக இருப்பாங்க, இளமையானவர்களாக இருப்பாங்க, புத்திசாலித்தனமானவர்களாக இருப்பாங்க, கருத்தா பிழைக்கிறவங்களாக இருப்பாங்க. அதே போல் பார்த்திங்கன்னா வியாபாரம், அந்த வியாபார நுட்பம்லாம் தெரிஞ்சவங்களாக இருப்பாங்க, வியாபாரம் செய்யக்கூடியவர்களாக இருப்பாங்க. அதே போல் பார்த்திங்கன்னா என்ன சொல்கிறது, அந்த கணக்கு சம்மந்தமாக எதையும் கணக்கு போட்டு வாழ்கிறோம் இல்லையா, அந்த மாதிரியான விஷயங்கள்ல ரொம்பவும் தெளிவான புத்திசாலியாக அறிவாளியாக விளங்கக்கூடியவர்கள் இந்த ரேவதி நட்சத்திரத்துக்காரவங்க. அதே போல் பார்த்திங்கன்னா இவங்களுக்கு பிரச்சனை அப்படின்னா வேலையில் பிரச்சனை வரும். அதாவது பார்த்திங்கன்னா வேலை படிச்சுட்டு வேலை கட்டி இல்லாமல் இருக்கிறது, இல்லைன்னா வேலைக்கு போனாலும் அங்கே சக ஊழியர்களால் பல பிரச்சனைகளை சந்திக்கக்கூடிய அமைப்பு, அந்த மாதிரியான அமைப்புகள்லாம் இருக்கும். அடிக்கடி பார்த்திங்கன்னா விபத்துகள் ஏற்படும். அடிக்கடி தட்டுறது முட்டுறது தட்டுறது முட்டுறது இந்த மாதிரியான அடிக்கடி சின்ன சின்ன விபத்துகளை ஏற்படுத்திக்கிட்டே இருக்கக்கூடிய அமைப்பில் இருக்கும். அதுலேயும் கவனமாக இருக்க வேண்டும். அதே போல் பார்த்திங்கன்னா நிலம் இடம் சம்பந்தமாக பூர்வீக சொத்து சம்பந்தமாக பிரச்சனை உடையவங்க. நிலம் இடம்லாம் நம்ம பேரில் தான் இருக்கா இல்லையான்னு அப்பப்போ செக் பண்ணி பார்த்துக்கணும் இவங்க. ஏன்னா நிலம் இடம் சம்மந்தமாக மோசடி சந்திக்கக்கூடியவங்க. ஒரு இடத்த போய் நிலத்தை வாங்க போனால் கூட அதில் சரியாக வில்லங்கம் பார்த்து அந்த இடம் சரிதானா அப்படின்னு பார்த்து வாங்கணும். இல்லைன்னா இவங்க வந்து நிலம் இடம் சம்பந்தமான மோசடிகளை சந்திக்கக்கூடியவர்கள். சகோதர வர்க்கத்துக்கு தோஷத்தை கொடுக்கக்கூடியவர்கள். சகோதர வர்க்கம் இவர்களுக்கு தோஷத்தை செய்யும் இந்த ரேவதி நட்சத்திரத்தை பொறுத்த வரைக்குமே. அதே போல் பார்த்திங்கன்னா அந்த ரேவதி நட்சத்திரம் சம்மந்தப்படுறதுனாலே வீரத்திற்கு அடையாளம் இல்லையா. இவங்க வீரத்தை மற்றவர்களுடைய நன்மைக்காக பயன்படுத்த வேண்டும் இந்த ரேவதி நட்சத்திரத்துக்காரவங்க. அதே போல் பார்த்திங்கன்னா மருத்துவ குணம் அறிஞ்சவங்க இந்த ரேவதி நட்சத்திரத்துக்காரவங்க. அதே போல் பார்த்திங்கன்னா இந்த ரேவதி நட்சத்திரத்தை பொறுத்த வரைக்கும் சகோதரர்கிட்ட கொஞ்சம் கவனமாக இருக்கணும். சகோதர ஒற்றுமை பாதிக்கப்படும் அல்லது சகோதரிடம் பிரச்சனைகளை சந்திக்கக்கூடியவங்களும் இந்த ரேவதி நட்சத்திரத்துக்காரவங்க தான். அதே போல் பார்த்திங்கன்னா இந்த ரேவதி நட்சத்திரத்தை பொறுத்த வரைக்குமே ஒரு விஷயம், அதாவது பார்த்திங்கன்னா ஒரு விஷயம் எடுத்துக்கிட்டால் அதை மற்றவங்களை வெற்றி அடையணும், அதாவது அதுக்காக போராடி போராடி ஜெயிக்கணும் அப்படிங்கிற அந்த போராட்ட குணம், பிடிவாதம், முன்கோபம், இந்த பிடிவாதமாக அந்த காரியத்தை ஜெயிக்கக்கூடியவங்க இந்த ரேவதி நட்சத்திரத்துக்காரவங்க. அதே போல் தான் நிறைய பேருக்கு உதவி செய்வாங்க. அதை வந்து மற்றவங்ககிட்ட சொல்லி காட்டுவாங்க.
நான் இந்த உதவி உங்களுக்கு செஞ்சேன், போனேன் வந்தேன் அப்படின்னு சொல்லி அடிக்கடி மற்றவங்ககிட்ட சொல்லி காட்டக்கூடியவர்கள். தன் செஞ்ச உதவியை வெளியில் சொல்லி காட்டவங்க. இந்த போலீஸ்காரங்களாம் குற்றங்களை கண்டுபிடிக்கிறாங்க இல்லையா, அதேமாரி யார் என்ன செஞ்சாலும் மற்றவர்களுடைய குற்றங்களை கண்டுபிடிப்பதில் இவங்க தீராதி தீர வல்லவர்கள். இவங்க அதை செஞ்சுட்டாங்க இது செஞ்சுட்டாங்கன்னா மற்றவர்களுடைய குறையை ஈஸியாக அவங்கள ஈஸியாக கண்டுபிடிச்சிருவாங்க. எப்படி தான் அவங்க இது பண்ணாலும் மேக்கப் பண்ணாலும் இவங்க அவங்களுடைய குறைகளை ஈஸியாக கண்டுபிடிச்சி சொல்லக்கூடியவர்கள் இந்த ரேவதி நட்சத்திரத்துக்காரவங்க. அதே போல் பார்த்திங்கன்னா இந்த ரேவதி நட்சத்திரத்தை பொறுத்த வரைக்குமே இவர்களுக்கு வேதை நட்சத்திரம் அப்படின்னு ஒன்று இருக்குது. என்ன அப்படின்னா மக நட்சத்திரம். சந்திராஸ்தமத்தை தவிர்த்து இந்த மக நட்சத்திரம் வர்ற நாள் அன்னைக்கு புது முயற்சிகள் தொடங்குறதோ, புதிய தொழில் தொடங்குறதோ, வியாபாரமோ, வாகனம் வாங்குறதோ, இல்லை பிரயாணம் போகிறதோ, இந்த மாதிரியான எந்த விதமான சுப நிகழ்ச்சிகளையும் இவங்க தவிர்க்கணும். மாதம் மாதம் வரக்கூடிய மக நட்சத்திரத்தை இவங்க கண்டிப்பாக தவிர்க்க வேண்டும் ரேவதி நட்சத்திரத்தை பொறுத்த வரைக்குமே. அதே போல் பார்த்திங்கன்னா இந்த ரேவதி நட்சத்திரத்துக்கு காரவங்க முதல் திசை என்ன திசை வரும்? புதன் திசை வரும். அற்புதமான பலன்கள் செய்யும். ஆனால் இளமையில் இவங்களுக்கு கேது திசை வரும். ரொம்ப 7 வருஷம் நடக்கும். ரொம்ப ரொம்ப கவனமாக இருக்கணும். குடும்பத்தை பிரிக்கிற வேலையை செய்யும். அதே பொருளாதார வளர்ச்சி தடைபடும். குடும்பத்தில் சண்டை சச்சரவுகள், தாய் தந்தை பிரிந்து இருக்கக்கூடிய அமைப்பு, இந்த மாதிரியான அவங்களுக்கு தோஷத்தை செய்யக்கூடிய அமைப்பு, பூர்வீக சொத்து சம்பந்தமான பிரச்சனை, இந்த மாதிரி சொந்த இருப்பிடத்தை விட்டு வெளியே வாழக்கூடிய நிலைமை, இந்த மாதிரியான விஷயங்களை செய்யும். 7 வருஷம் கேது மகா திசையில் இவங்க ரொம்ப ரொம்ப கவனமாக இருக்க வேண்டும். அடுத்ததாக இவங்க சுக்கிர திசையில் மீண்டும் முன்னேறி வந்துடுவாங்க. பெரிய அதாவது வெளிநாட்டு யோகம், அதே மாதிரி நிலம் வாங்குறது, இடம் வாங்குறது, வீடு கட்டுறது, ராயல் அப்பார்ட்மெண்ட் வரை கட்டுறது, இந்த மாதிரியான யோகத்தை செய்யக்கூடிய திசை சுக்கிர திசை இவங்களை வாழ்க்கையை மாற்றிடும். மறுபடியும் சூரிய திசையில் பூர்வீக சொத்து சம்பந்தமான பிரச்சனை கொடுக்கும். மறுபடியும் சந்திர மகா திசையில் முன்னாடி வந்துடுவாங்க. இவங்க கவனமாக இருக்கணும், ரொம்ப ரொம்ப கவனமாக இருக்கணும் அப்படின்னா அது எந்த திசை அப்படின்னா கேது மகா திசை. அதுவும் இளமையில் வரக்கூடிய கேது மகா திசையில் தான் ரொம்ப ரொம்ப கவனமாக இருக்க வேண்டும். மற்றபடி எல்லா திசையும் உங்களுக்கு அதிக அளவிலே நன்மைகளை வாரி வழங்கக்கூடிய அமைப்பில் தான் இருக்கும். அதே போல் பார்த்திங்கன்னா இவங்க வழிபாடு வாழ்க்கையில் வெற்றிகர மனிதராகவும் அதிர்ஷ்டகர மனிதராக மாறுவதற்காக தொடர்ந்து வழிபாடு செய்யணும். வீரம் இல்லை, இந்த மதுரை வீரர் சாமி, அதாவது குலதெய்வத்தில் வரும் மதுரை வீரனை வழிபாடு செய்கிறது, வீரத்தை சொல்லக்கூடிய முருகப்பெருமான் வழிபாடு செய்கிறது, அதே போல் பார்த்திங்கன்னா சிவபெருமானுடைய வழிபாடு செய்கிறது, இந்த மாதிரி மாசாணியம்மன், இந்த மாதிரியான வீரத்திற்கு பெயர் போன தெய்வங்கள் எல்லாம் வழிபாடு செய்யும் பொழுது இவங்க வாழ்க்கையில் வெற்றி பெற்ற மனிதர்களாக மாறுவாங்க. அதே மாதிரி இவங்க குடும்பத்தில் யாருக்காவது பரம்பரையில் ஊனம் ஏதாவது சம்மந்தப்படும், இவங்க 3 தலைமுறைகளில் யாருக்காவது ஊனம் சம்மந்தப்படும். அப்படி இல்லைன்னா இவங்க இப்போ ஃப்யூச்சரில் இவங்களுக்கோ இல்லை இவங்க வாரிசுக்கோ யாருக்கோ ஊனம் ஏற்பட போகுது. பெண்களாக இருந்தால் போகிற வீட்டில் அந்த குடும்பத்தில் ஏதாவது ஊனம் இருக்கும், அந்த மாதிரியான அடையாளங்கள்லாம் இருக்கும். பொதுவாகவே ரேவதி நட்சத்திரத்தை பொறுத்த வரைக்கும் பெண்கள் பிறப்பது சிறப்பு. ரேவதி நட்சத்திரத்தில் பெண்கள் பிறந்தால் மிக அற்புதம். அந்த குடும்பம் வளர்ச்சி பெறும். போகிற குடும்பம் வளர்ச்சி பெறும், இருக்கிற குடும்பம் வளர்ச்சி பெறும். ரேவதி நட்சத்திரத்தில் பெண்கள் பிறப்பது சிறப்பு.
ஆக இந்த ரேவதி நட்சத்திரத்தை பொறுத்த வரைக்கும் இந்த ஊனம் விஷயத்தில் கவனமாக இருக்கணும். வண்டி வாகனங்களில் ரொம்ப ரொம்ப கவனமாக இருக்கணும். ஏன்னா இவங்க பரம்பரையில் எப்படியாவது ஒரு ஊனத்தை ஏற்படுத்துறதுக்கு ரெடியாக இருக்கும். அதனால் அந்த மாதிரியான விஷயங்களை ரொம்ப ரொம்ப கவனமாக இருக்க வேண்டும். வீரமான தெய்வங்களை வழிபாடு செய்ய வேண்டும். முருகப்பெருமானை வழிபாடு செய்ய வேண்டும். சிவபெருமானை வழிபாடு செய்ய வேண்டும். மாசாணி அம்மன், மதுரை வீரன் இந்த மாதிரியான தெய்வங்களை எல்லாம் வழிபாடு செய்யும் பொழுது இந்த ரேவதி நட்சத்திரக்காரவங்க வாழ்விலே வெற்றிகர மனிதராகவும் அதிர்ஷ்டகர மனிதராகவும் இருப்பார்கள் என்று கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.